Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். என்ன ரெசிபி இதுன்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட போண்டா தான். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னியோட இந்த போண்டா பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு புளிச்ச மாவு, நான் வந்து வீட்டில் இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுற மாவு தான் நான் வச்சு பண்ணியிருக்கேன் இந்த ரெசிபி. மாவு வந்து ரொம்பவும் புளிச்சிருந்தது. இது வந்து ரெண்டு நாள் மாவு. அது வந்து எனக்கு ஒரு கப் அளவுக்கு வந்தது. நான் வந்து இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத ரவை சேர்த்திக்கோங்க. இது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம இது கூடவே இன்னும் ரெண்டு மூணு பொருள் சேர்க்கும்போது மாவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நான் பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், இது கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் இதோடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவு வந்து நமக்கு கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். வெங்காயம் வந்து நம்ம நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மாவு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்பவும் டைட்டாக இருந்தது. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் எடுத்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். ஆயில் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் நம்ம மாவு விடும்போது அடுப்பை ரொம்பவும் குறைச்சி வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி கரண்டியில் தான் மாவு விடுறேன். மாவு வந்து நம்ம கையில் தான் மாவு விடுவோம் இல்லையா ஆயிலில். இன்றைக்கி வந்து நான் கரண்டியில் தான் விடுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கையில் மாவு விட்டுட்டு போண்டா திருப்பும்போது நம்ம வேறு ஒரு கரண்டி தொடும்போது கை போயிட்டு நம்ம அடிக்கடி கழுவுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டியில் மாவு எடுத்து விடும்போது நமக்கு ஷேப்பும் கொஞ்சம் கரெக்டாக கிடைக்கும். நம்ம அடிக்கடி கை கழுவ வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக தான் இந்த போண்டா வந்து நல்ல புளிச்ச மாவில் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிற இட்லி மாவு வந்து கடைசியாக மீந்த பிறகு நம்ம அந்த மாவு வந்து ரொம்பவும் புளிச்சிரும். அந்த மாவில் இந்த மாதிரி நம்ம போண்டா, அந்த மாவில் வச்சு தோசை இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணோம்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். தோசை வந்து நார்மல் தோசை கிடையாது. அந்த தோசையிலையும் நம்ம சில பொருட்கள்லாம் சேர்த்து வித்தியாசமாக பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு போண்டா வந்து நல்ல ஒரு ஷேப்பில் நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மறுபக்கம் திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ வந்து இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்ல ஒரு கலர் கொடுத்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுப்பு தீ வந்து நம்ம ரொம்பவும் குறைவாக வச்சு பண்ணும்போது உள்ளுக்குள்ளே வந்து மாவுலாம் வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், இதை வந்து நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளவும் நல்லா வெந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இது கூட இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். பாப்பாங்க வந்து கார சட்னி சாப்பிட மாட்டாங்க. பட் கார சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு போண்டாக்கு வந்து கார சட்னி காம்பினேஷன் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒன் டைம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை ட்ரை பண்ணலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.